பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஆன்மீக பாதையில் உங்களுடன் நான் இளங்கோ. இறைவனுடைய திருவருளாலே எல்லாரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்பி இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகிறோம். இந்த வீடியோ பதிவில் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு திருத்தலம் திருச்செங்காடு. அந்த தலத்தினுடைய பெருமைகளையும் அந்த தல புராணத்தையும் அதில் இன்னும் நாம் அறிந்திராத சில பல விஷயங்களையும் கூட இதில் பார்க்க போகிறோம். இந்த திருச்செங்காடு அப்படிங்கிறது வந்து திருவாரூர் மாவட்டத்திலிருந்து திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. அந்த திருவாரூரிலிருந்து திருமருகல் அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழியில் ஒரு கிளைப்பாதையில் ஒரு மூணு கிலோமீட்டர் போனால் இந்த ஊர் வந்துடும். அங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயில் அத்தனை விசேஷம் உடைய ஒரு சிவன் கோயிலாக இருக்கிறது. இந்த திருத்தலத்திற்கு இன்னொரு பேரும் கூட இருக்கிறது, கணபதீஸ்வரம் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. கணபதீஸ்வரம் என்ற பேர் இருப்பதனால இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு கணபதீஸ்வரர் அப்படின்னு ஒரு பேரும் இருக்குது. அது என்ன காரணம் கணபதீஸ்வரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகப் பெருமான் கஜமுகாசுரனை வதம் செய்த பிறகு இங்கே அமர்ந்து இறைவனை நோக்கி தவம் செய்கிறார். அந்த பாவங்களெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு இறைவனை நோக்கி தவம் செய்கிறார். அப்படி தவம் செய்கின்ற காலத்தில் இறைவன் அவருக்கு காட்சியளித்து அவருடைய பாவங்களை எல்லாம் நீக்குகிறார். அது நடக்கின்ற ஒரு நல்ல நாள் எது என்று சொன்னால் மார்கழி மாதம் சமய சதய நட்சத்திரத்தில் இறைவன் காட்சியளிக்கிறார். விநாயகப் பெருமான் இறைவனை நோக்கி தவம் செய்த இடம் திருச்செங்காடு. அன்னை பார்வதி இறைவனை நோக்கி தவம் செய்த இடம் காஞ்சி. பிரம்மதேவர் இறைவனை நோக்கி தவம் செய்கின்ற இடம் சீர்காழி. இந்திரன் இறைவனை நோக்கி தவம் செய்கின்ற இடம் ஆலவாய், இன்றைக்கு மதுரை. அப்படிப்பட்ட விநாயகர் வேண்டி தவம் இருந்த இடம் இந்த திருச்செங்காடு. ஏன் திருச்செங்காடுன்னு பேர் வந்ததுன்னு சொன்னால், விநாயகர் போர் புரிகின்ற காலத்தில் இங்கே ரத்த ஆறாக ஓடிச்சு, செங்காடாக ஆகிவிட்டது. இது காடு செங்காடாக மாறிவிட்டது, சிவந்த நிறத்தை உடையதாக மாறிவிட்டது. எனவே இது செங்காடு, மரியாதை கருதி திருச்செங்காடு என்று அழைக்கப்படுகிறது. இதுக்கு ரத்த ரத்த ஆரண்ய கஷேத்திரம், ரத்தாரண்ய கஷேத்திரம்னு ஒரு பேர் இருக்குது. ரத்தம் இந்த ஆரண்யத்தில் காட்டுப்பகுதியில் ஓடிய காரணத்தினாலே ரத்தாரண்ய கஷேத்திரம் என்றும் இது அழைக்கப்படுகிறது. இது ஒரு குறிப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய அமைப்பை பார்க்கலாம். இப்போ கணபதீஸ்வரர் சொல்லிட்டோம். கணபதீஸ்வரர் என்பவர் இங்கே வந்து பிரதான தெய்வம் இல்லை. ஏன்னா உத்தராபதீஸ்வரர் அப்படிங்கிற இறைவன் இருக்கிறாரு, அவர்தான் இங்கே பிரதான தெய்வமாக வழிபாட்டுக்குடையவராக கருதப்படுகிறார். அம்பாளுடைய பெயர் வாய்த்த திருகு குழல் நாயகி அம்மை.
இது அம்பாளுடைய பேர். எவ்வளோ அழகான தமிழ் பேர் பாருங்கள். இந்த உத்தராபதீஸ்வரர் இறைவன் இங்கே இருக்கிறார். இந்த திருக்கோயில் பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா சம்ஹார மூர்த்திகளாக ஒரு எட்டு சம்ஹார மூர்த்திகளாக இறைவனுடைய திருவுருவம் வைக்கப்பட்டுகிறது. அந்த எட்டு உருவங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, புஜங்கள் அளித்த மூர்த்தி, கஜ சம்ஹார மூர்த்தி, ஊர்த்துவ தாண்டவர், கால சம்ஹார மூர்த்தி, கங்காள மூர்த்தி, பிக்ஷாடனர், திரிபுர சம்ஹார மூர்த்தி, பைரவர் என்கின்ற எட்டு நிலைகளிலே சம்ஹார மூர்த்தியாக இறைவனுடைய திருவுருவம் இந்த பிரகாரத்தில் இருக்கிறது. இதை தவிர துர்க்கை அம்மன், துர்க்கை வந்து எட்டு கைகளிலும் ஆயுதங்களை தாங்கிய வடிவை உடையவராக இங்கே காட்சி தருகிறார். அதில் ஒரு கையில் வில் இருக்கிறது. ஒரு சிறப்பு பெற்ற ஒரு அமைப்பாக இது கருதப்படுகிறது. இதற்கப்புறம் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு ஒரு தனி சன்னதி இருக்குது. அந்த முருகப்பெருமானுக்கும் ஒரு பெருமை இருக்கிறது. அவர் இங்கே இந்த திருத்தலத்தில் நேரிலே பிரத்யட்சமானவர், நேரிலே தோன்றியவர் இந்த முருகக்கடவுள். அதை பின்னாடி நம்ம பார்க்கலாம். அப்போது இந்த மாதிரி இந்த கோயிலுடைய அமைப்பு இருக்கிறது. இறைவனுடைய பேர் பார்த்துட்டோம், அம்பாவுடைய பேரையும் பார்த்துட்டோம். முன்பொரு காலத்திலே மன்னன் ஒருவன் இருந்ததாகவும், அந்த மன்னனுக்கு குழந்தை பேர் இல்லாத காரணத்தினாலே சிவபெருமானை நோக்கி வரம் கேட்டு தவம் இருந்த காரணத்தினாலே சிவபெருமான் மகிழ்ந்து அவருக்கு வரம் தந்ததாகவும், அந்த மன்னன் காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே செல்கின்ற பொழுது காட்டிலே நான்கு பெண் குழந்தைகளை ஒரு சேர பார்த்து அவர்களை எடுத்து வளர்க்கிறான். தக்க பருவம் வந்தவுடன் அதை அவர்களை சிவபெருமானை மணந்து கொள்கிறார் என்பதாக ஒரு ஐதீகம் சொல்லப்படுகிறது. இந்த நான்கு பேரும் பெண் தெய்வங்களாக இந்த ஊர்களுக்கு அருகிலேயே இருக்கிறார்கள். அதிலே ஒருவர் தான் நமக்கு நம்ம கணபதீஸ்வரத்திலே, அதாவது திருச்செங்காட்டில் இருக்கக்கூடிய வாய்த்த திருகுல திருகுகுழல் நாயகி அம்பாள். இவர்களுக்கு இந்த நான்கு பேருக்கும் பொதுவாக ஒரு பெயர் இருக்கிறது, சூளாம்பிகை என்று ஒரு பெயர் இருக்கிறது. அதாவது ஒரு இந்த அம்பாளின் பெண் பக்தை ஒருவர், மிகவும் ஏழைப்பட்டவர், பெண் பக்தை, அவரும் அவருடைய தாயும் கூடியிருந்து வருகிறார்கள். இந்த பெண் கருவுற்றிருக்கிறாள். ஒரு நாள் இவருடைய தாய் இவரை விட்டு பிரிந்து சென்று ஏதோ சில காரணங்களுக்காக ஆற்றை கடந்து அந்த பக்கம் சென்று விடுகிறார். திரும்புகின்ற வழியிலே அந்த நேரத்தில் சரியான மழை பெய்கிறது, ஆற்றில் வெள்ளம் வந்து விடுகிறது. அப்போது இந்த தாய்க்கு அந்த ஆற்றை கடந்து வர முடியவில்லை. காற்றின் அந்த ஆற்றின் அந்த கரையிலே நின்று விடுகிறார். இங்கே இந்த அம்பாளின் பக்தைக்கு பிரசவ வலி ஏற்படுகிறது. திக்கற்றவருக்கு தெய்வம்தான் துணை என்பதைப் போல இந்த பெண் அம்பாளை நோக்கி வணங்கி அழுகிறாள், இப்படிப்பட்ட சூழ்நிலை மாட்டிக்கிட்டேனே என்று. அப்போது அம்பாளே நேரில் இறங்கி வந்து ஆற்றை கடந்து இந்த பெண்ணுக்கு பிரசவம் பார்த்தாள் என்று சொல்லப்படுகிறது. இப்படி இந்த பெண்ணின் சூளை காத்ததினாலே இந்த தாயாருக்கு சூளாம்பிகை என்று பெயர்.
இந்த சூலாம்பிகை என்ற பெயர் இந்த நான்கு தெய்வங்களுக்கும் இருக்கிறது. இங்கே அம்பாளின் பெயர் வாய்த்த திருக்குழல் நங்கை. திருப்புகலூரிலே இருக்கக்கூடிய இறைவிக்கு பெயர் கருந்தாழ் குழலி அம்மை. கணபதீஸ்வரத்திலே இருக்கக்கூடிய அம்பாளின் பெயர் சரிவு வார் குழலி அம்மன், சரிவார் குழலி அம்மன். திருமருகலில் இருக்கக்கூடிய அம்பாளின் பெயர் வண்டார் குழலி அம்மன். இந்த நான்கு பேர்களும் இந்த பிரசவம் பார்த்துட்டு போய் போகிறாங்க இல்லையா, போகும்போது இருட்டிடுது. நேரம் கடந்துவிட்ட காரணத்தினாலே இவர்களால் கோயிலுக்குள் செல்ல முடியவில்லை. எனவே கோயிலின் வெளிப்பகுதியிலே ஒரு சன்னதி அமைத்து அவர்கள் இருந்து விடுகிறார்கள். இதை இன்றைக்கி போனாலும் நீங்கள் பார்க்கலாம். கோயிலின் வெளியே தனித்தனியாக சன்னதி இருக்கிறது இந்த நான்கு ஊர்களிலும். இந்த அம்பாள் இத்தனை விசேஷம் பெற்றவர். சரி, இறைவனை பார்ப்போம். இறைவன் எப்படிப்பட்டவன் பார்ப்போம். இந்த திருத்தலத்திலே பரஞ்சோதியார் என்ற ஒரு சிவனடியார் இருந்தார். அந்த சிவனடியார் வந்து சிவனடியார்னா ஒரு பெரிய போர் வீரர், மன்னனுடைய படைத்தளபதியாக இருக்கிறார். அவருக்கு வடமொழி தெரியும், வேதங்கள் தெரியும், இன்னும் பல விஷயங்களை அவர் அறிந்து வைத்திருக்கிறார். முக்கியமாக போர் நுணுக்கங்களை எல்லாம் அவர் அறிந்து வைத்திருக்கிறார். போர் நுணுக்கங்கள் என்று சொன்னால் யானைப்படை எப்படி நடத்துவது, குதிரைப்படை எப்படி நடத்துவது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் அவர் கற்றுத்தேர்ந்து அதில் கெட்டிக்காரராக இருக்கிறார். இவருடைய ஆற்றலை கண்டு தேவர்களை வியந்து போகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது, பெரிய புராணம் சொல்லுகிறது. அப்படி ஆற்றல் படைத்தவர். இந்த ஆற்றலை கொண்டு இவர் இந்த மன்னனுக்காக பல நாடுகளிலும் படையெடுத்து சென்று அவர்களை எல்லாம் வென்று அங்கிருந்த நாட்டு மக்களை, நாட்டு ம மன்னர்களை இவர்களுக்கு அடிமையாக்கி அங்கிருந்த செல்வங்களை எல்லாம் வாரி குவித்து இந்த மன்னனிடம் சமர்ப்பிக்கிறார். அப்படியாக இவர் செல்லுகின்ற காலத்திலே வாதாபிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சாளுக்கிய மன்னர்களை எல்லாம் வென்று திரும்பி வருகிறார். வாதாபியிலே விநாயகருடைய வழிபாடு பிரசித்தமாக இருக்கிறது. வாதாபியில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் சிலையை, வாதாபி விநாயகர், வாதாபி கணபதி, அந்த சிலையை எடுத்துக்கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே இந்த திருத்தலத்திலே வைத்து பிரதிஷ்டை செய்கிறார். அதுதான் விநாயகர் தமிழ்நாட்டிற்கு வந்த முதல் முதல் வரலாறு. அதற்கு பிறகுதான் விநாயகர் வழிபாடு தமிழ்நாட்டிலே தோன்றியது என்று நம்பப்படுகிறது. இது ஒரு விஷயம். அடுத்தது, இந்த பரஞ்சோதியார் வந்து மிக சிறந்த சிவபக்தர். நம்ம எத்தனை விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சு வச்சுருந்தாலும் இறைவனுடைய திருவடி ஒன்று தான் நமக்கு நல்ல ஞானத்தை கொடுக்கும், நல்ல ஒரு உயரிய நிலையை கொடுக்கும் என்பதை அறிந்து வைத்திருப்பவர். அதனால் அவர் என்ன செய்கிறாருன்னா, எப்பொழுதுமே இறைவன், அதாவது சிவனடியார்களுக்கு உணவு அளித்து விட்டுத்தான் உணவு அருந்துவது என்கின்ற ஒரு நல்ல ஒரு கொள்கையை உள்ளவராக இருக்கிறார். இது வந்து மன்னனுக்கு தெரிஞ்சது. மன்னன் என்ன நினைக்கிறான்னா, இவர் ஒரு சிறந்த சிவபக்தராக இருக்கிறார், இவரை நான் போருக்கு அனுப்பி இவருக்கு ஏதாவது ஒன்று நேர்ந்து விட்டால் அது சிவநிந்தனைக்கு உள்ளாகிவிடும் அப்படின்னு அந்த மன்னன் பயப்படுறான். பயப்பட்டு என்ன செய்கிறான்னா, இவர்கிட்ட நிறைய பொண்ணு பொருள் எல்லாம் கொடுத்து, ஐயா நீங்கள் சிவ கைங்கரியங்களிலே உங்களுடைய வாழ்க்கையை கழியுங்கள் என்று சொல்லி மகிழ்ச்சியாக அவரை வழி அனுப்பி வைத்து விடுகிறான். பரஞ்சோதியார் வருகிறார்.
இப்போ பரஞ்சோதியார் என்ன செய்கிறாருன்னா, திருவெண்காட்டு நங்கை அப்படிங்கிற ஒரு மங்கை நல்லாளை கரம் பிடிக்கிறார், மனைவியாக்கி கொள்கிறார். அவர்களுக்கு சீராளன் என்கின்ற ஒரு மகன் பிறக்கிறான். இறைவனுடைய திருத்தொண்டு அந்த கைங்கரியம் நல்ல முறையில் சென்று கொண்டிருக்கிறது. இறைவன் சும்மா இருப்பாரா? அவர் அதாவது இவருடைய பக்தியை இவர் எப்படியெல்லாம் எந்த அளவுக்கு செல்லக்கூடியவர் என்பதை இந்த உலக மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று திருவுள்ளம் பற்றி இறைவன் கீழே இறங்கி வருகிறார். எங்கே வருகிறார்? திருச்செங்காட்டுக்கு வர்றார் இறைவன். உத்தராபதிங்கிற பேரில் ஒரு பைரவர் வடிவத்தில் வர்றார். அன்றைக்கு நாள் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு நம்ம சிறுத்தொண்டர், இவர் தான் சிறுத்தொண்டர், யார்? பரஞ்சோதியார். இது பரஞ்சோதியாருக்கு வந்து வெளியில் போய் சிவனடியார்களை பார்க்கிறார். அன்று யாரும் காண கிடைக்கப்பெறவில்லை. அவர் வருத்தத்தோடு இருக்கிறார். அங்கே எல்லாம் போய் பார்த்துட்டு வர்றேன், வீட்டில் இருந்து பார்த்துக்கங்க, யாராவது சிவனடியார் வர்றாங்களா பாருங்கள் என்று சொல்லிவிட்டு இவர் செல்கிறார். இவருடைய மனைவியும் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சீராள நங்கை என்கின்ற அந்த பணிப்பெண்ணும் அவர்களும் சிவபக்தியிலே மிகுந்த அன்பு உடையவர்கள், சிவபக்தியாளர்கள். அப்போ அவங்களும் என்ன செய்றாங்க, வாசலில் யாராவது வர்றாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவரை போலவே அவர்களுக்கெல்லாம் உணவு படைத்து விட்டு தான் இவர்கள் உண்ணும் பழக்கம் உடையவர்கள். அப்போ இந்த இரண்டு பேரும் வாசலில் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பரஞ்சோதியார் வெளியில் போய் சிவனடியார் யாராவது இருக்கிறாங்களா மதிய உணவு அருந்துவதற்குன்னு தேடி பார்க்க போயிருக்கிறார். யாரும் கிடைக்கல. அப்போது திருவுள்ளம் கொண்ட காரணத்தினாலே பசுபதியார் என்கின்ற பைரவ வடிவத்திலே இறைவனே திருச்செங்காட்டுக்கு வருகிறார். நேராக வந்து சிறுத்தொண்டர் வீட்டுக்கு வர்றார். வந்து வாசலில் இருந்து, இங்கே சிறுத்தொண்டர்னு ஒருத்தர் இருக்கிறாராமே, அவர் உணவு எல்லாருக்கும் சிவனடியார் கொடுக்கிறாராமே என்று கேட்கிறார். அப்போ இந்த ரெண்டு பெண்களும் மனம் மகிழ்ந்து, வாங்க வாங்க உள்ளே வாங்க, உள்ளே வந்து அமருங்கள், அவர் இப்போ தான் வெளியில் போயிருக்கிறாரு சிவனடியார்களை தேடி, இப்போ வந்துடுவார் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே இறைவன் சொல்கிறார், ஆண்கள் இல்லாத வீட்டில் நான் உள்ளே வரமாட்டேன், பெண்கள் மட்டும் இருக்கின்ற வீட்டிற்கு நான் உள்ளே வரமாட்டேன்னு. நான் என்ன செய்கிறேன்னா, அந்த கடைசியில் இருக்கக்கூடிய கணபதீஸ்வரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆத்தி மரத்தின் அடியில் அமர்ந்திருக்கிறேன். சிறு தொண்டருக்கு எனக்கு உணவு அளிக்க விருப்பம் இருந்தால் அவர் என்னை வந்து பார்க்க சொல்லுங்கள், என்னை வந்து அழைத்து வர சொல்லுங்கள் என்று சொல்லிட்டு போயிட்டார். இப்போ சிறு தொண்டர் வர்றார். வந்த உடனே இவர்கள் இருவரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பைரவர் வந்திருக்கிறார், சிவனடியார், அவர் ஆத்தி மரத்தின் அடியில் இருக்கிறாருன்னாங்க, நீங்கள் போய் அவரை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோடனே இவர் மக மிகுந்த மன மகிழ்ச்சியோடு அங்கே போகிறார். அங்கே போய் அவரை பார்த்து, ஐயனே நீங்கள் வாங்க, என்னுடைய வீட்டுக்கு வாங்க, உணவு இருந்தால் வாங்க அப்படின்னு சொல்லும்போது இவர் சொல்கிறத பாருங்கள். இவர் சொல்கிறார், உத்தராபதீஸ்வரர் சொல்கிறார், சிறுத்தொண்டரே நீர் தான் பெரும் சிறுத்தொண்டரோன்னுலாம் கேட்குறார். இது பெரிய புராணத்தை வருது. சொல்லிட்டு அவர் கேட்குறார், எனக்கு உணவு அருந்த வைக்க உன்னால் முடியுமா என்று தெரியவில்லை, இயலாது என்று நினைக்கிறேன். நான் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை உணவு உண்ணும் வழக்கம் உள்ளவன்.
என்னுடைய தேவைக்கு அறிந்து உன்னால் உணவு தர முடியுமான்னு கேட்டோன்னே இவர் சந்தோஷம், என்னால் முடிகின்ற எல்லாவற்றையும் நான் செய்து தருகிறேன், வாருங்கள், நீங்கள் வந்தால் போதும், அதுவே எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறார். இப்போ அவர் கேட்குறார், எனக்கு ஒரு பிள்ளைக்கறி வேண்டும். அந்த குழந்தை எப்படி இருக்கணும்னா ஐந்து வயதுக்கு உட்பட்டவனாக இருக்க வேண்டும், குடிக்கு மூத்த மகனாக இருக்க வேண்டும், உடலில் அங்கங்கள் குறைபாடு இல்லாதவனாக இருக்க வேண்டும். அந்த குழந்தையை தந்தை அறிய தாய் பிடித்து கொள்ள வேண்டும். இதையும் இவர்கள் மன மகிழ்ச்சியோடு செய்யணும். பாருங்க எவ்வளவு கட்டணம் பாருங்க, எத்தனை நிபந்தனை, கேட்டாலே மனசு கலங்கிரும். தாய் பிடிக்க தந்தை அறிய, அதை மன ஓப்படம் செய்ய வேண்டும். நடக்கிற காரியமா? ஆனால் சிறுத்தொண்டர் ஒத்துக்கிறார். வீட்டுக்கு வர்றாரு, இவரையும் கூட்டிகிட்டு வர்றாரு, பைரவரையும் கூட்டிகிட்டு வர்றாரு, அமர வைக்கிறார். பாடசாலைக்கு சென்றிருந்த தன்னுடைய மகன் சீராள தேவரை அழைக்கிறார். அவருக்கு அந்த குளிக்க வைக்க எல்லாம் செய்து முறைப்படி செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் செய்து சீராள தேவரை பிடித்து அறுத்து கறி சமைக்கிறார்கள். இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இவருக்கு இலை போட்டாச்சு. பைரவர் உட்காந்துருக்கிறார் சாப்பிட்றதுக்கு. உட்கார்ந்த உடனே பைரவர் கேட்கிறார், எனக்கு தலைக்கறி தானே பிடிக்கும், தலைக்கறி இல்லையே என்று கேட்கிறார். இவர்கள் தலைக்கறி உதவாது என்று சொல்லி அதை தனியாக வைத்திருக்கிறார்கள். அந்த பணிப்பெண்ணானவர் கொஞ்சம் புத்திசாலியாக இருக்கிறதுனால அதையும் உபயோகப்படால் உபயோகப்படலாம் என்று நினைத்து அதையும் பக்குவமாக சமைத்து வைத்திருக்கிறார். ஐயனே, தலைக்கறியும் இருக்கிறது, நான் கொண்டு வந்து தருகிறேன் என்று சொல்லி அதையும் கொண்டு வந்து அவருக்கு படைக்கிறார்கள். இப்போ அவர் உணவருந்தும்போது சொல்கிறார், நான் தனியாக உணவருந்துவதில்லை. பாருங்கள் எத்தனை நிபந்தனைன்னு பாருங்கள். நான் தனியாக உணவருந்துவதில்லை, யாராவது சிவனடியார் இருந்தால் அழைத்து கொண்டு வரும் சிறுத்தொண்டரை நீங்கள் போய் அழைத்து கொண்டு வாருங்கன்னு. சிறுத்தொண்டருக்கு ஆளே கிடைக்காதானே இவரை கூட்டம் வந்தார். இன்னொரு சிவத்தொண்டர் எங்கே போய் பார்க்க அப்படி சொல்லிட்டு வெளியில் போய் பார்க்குறாரு, யாரும் சிவனடியார்கள் இல்லை. அப்போ வந்து சிவனடியார் யாரும் இல்லைங்கிறத அவர் சொல்கிறதுக்கே மனசு கஷ்டப்பட்டு நிற்கிறார். அப்போது பைரவர் சொல்கிறாரு, சிறுத்தொண்டரே, நீரும் சிவனடியார் தானே, திருநீர் அணிந்திருக்கிறீர்கள் அல்லவா, நீரும் என் பக்கத்தில் அமர்ந்து இதை உண்ணலாம், நாம் இருவருமே சேர்ந்து உண்ணலாம்ங்கிறார். இப்போது சிறுத்தொண்டருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அந்த இலையிலே பரிமாறப்பட்டிருப்பது என்ன என்பது அவருக்கு தெரியாதா? அதை எப்படி அவரால் உண்ண முடியும்? இருந்தாலும் இவருடைய மனம் வாடிவிடக்கூடாது என்பதற்காக அவரும் அந்த சாதத்தை பிசைந்து எடுக்கிறார். எடுக்கும்போது பைரவர் சொல்றார், சிறுத்தொண்டரே, என்ன அவசரம்? நீர் மூன்று வேளையும் உணவு உண்ணக்கூடியவர், அந்த பழக்கம் உமக்கு உண்டு. நான் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை உண்பவன். நானே இன்னும் அந்த சா சோற்றை கையில் எடுக்கவில்லை, நீர் என்ன அவசரப்பட்டு எடுக்கிறீர்? பொறு பொறுமையாகிரும் என்று சொல்லிவிட்டு உன்னுடைய மகனை அழைத்து வா என்று சொல்கிறார். மகன் தான் இல்லையே. அப்போது சிறுத்தொண்டர் சொல்கிறாரா, மைந்தன் உதவான் அப்படிங்கிறார்.
இல்லை நீ போய் கூட்டிகிட்டு வா அப்படின்றாரு. இந்த அன்னையும் சிறு தொண்டரும் வெளியில் வந்து சீராளா வா மகனே வா என்று அழைக்கிறார்கள். அந்த சீராள தேவர் பாடசாலையிலிருந்து வருவதைப் போல ஓடி வந்து இவர்களை அணைத்துக் கொள்கிறார். இவர்களுக்கு அத்தனை மகிழ்ச்சி, தாய்க்கும் மகிழ்ச்சி, தந்தைக்கும் மகிழ்ச்சி. அந்த மழலை செல்வத்தை வாரி அணைத்து கொண்டே உள்ளே வருகிறார்கள். அங்கே பைரவர் இல்லை, மறைஞ்சிட்டார். இப்போது அவர் காட்சி கொடுக்கிறார். எப்படி காட்சி கொடுக்கிறாருன்னா, சோமாஸ்கந்தராக காட்சி கொடுக்கிறார். இறைவனாரும் இறைவியாரும் மட்டுமல்லாமல் சரவணத்து தமையரான முருகப்பெருமானோடு சோமாஸ்கந்தராக காட்சி அளிக்கிறார். இந்த நாயன்மார்களிலே இந்த விதமான ஒரு மூன்று பேரையும் ஒரு சேர தரிசித்தது யாரும் இல்லை. இவருக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம். மகனையே சமைச்சு கொடுத்தார் இல்லையா, மகனையே கூட்டிகிட்டு வந்துட்டார் சிவபெருமான். சிவபெருமான், பார்வதி தேவி, முருகப்பெருமான் மூன்று பேரும் பிரத்யட்சமாக நேரிலே தோன்றி சிறு தொண்டரையும் அவருடைய குடும்பத்தினையும் ஆசீர்வதித்து அவர்களை கைலாயத்துக்கு அழைத்து செல்கிறார். இந்த இது போன்ற சிற்பங்களானது இந்த திருக்கோயிலினுடைய பிரகாரங்களிலே நம்மளால் காண முடியும். இவருக்கு அன்னம் படைப்பது, சிறு தொண்டரை கைலாயத்துக்கு அழைத்து செல்வது, இது போன்ற சிற்பங்கள் அங்கே இருக்கின்றன. இப்போ இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் பார்க்கணும். சிறு தொண்டருடைய மாளிகை வீடு, சிறு தொண்டருடைய வீட்டின் வாசல் வரை இந்த உத்தராபதீஸ்வரர் வந்து நிற்கிறார். அங்கேருந்து நான் என்ன சொல்கிறாரு, நான் போய் அந்த ஆத்தி மரத்தின் அடியில் போய் அமர்ந்திருக்கிறேன்னு சொல்கிறார் இல்லையா. அப்போ யோசனை பண்ணி பாருங்கள், இந்த சிறுத்தொண்டர் வீட்டிலிருந்து அந்த ஆத்தி மரம் வரை இறைவன் தன்னுடைய பொற்பாதங்களை இந்த பூமியிலே பதித்து நடந்து போயிருக்கிறார். இன்றைக்கி போனாலும் பார்க்கலாம்ல. அந்த சிறுத்தொண்டர் மாளிகை ஒரு கோயிலாக இருக்கிறது. அந்த கோயிலிருந்து அந்த ஆத்தி மரம் உள்ள வரை உள்ள பாதை இறைவன் நடந்து சென்ற பாதை. அதை தரிசிப்பதற்கு எத்தனை கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அந்த மண்ணில் நின்று தொட்டு கும்பிட்றதுக்கு அவ்வளோ புண்ணியம் செய்திருக்கணும். அப்படிப்பட்ட பெருமை உடையது இந்த திருச்செங்காட்டங்குடி. அம்பாளுடைய மகிமையை சொல்லிட்டேன், இறைவனுடைய மகிமையை பார்த்துட்டோம், விநாயகர் பெருமானுடைய மகிமையை பார்த்துட்டோம். முதல் முதல் விநாயகர் பெருமான் இங்கே வந்திருக்கிறார். இப்போ இது எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போது இந்த உத்தராபதீஸ்வரர் எப்படி வடிவமைக்கப்பட்டார் அந்த கோயிலில் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு கதை வருது. இந்த உத்தராபதீஸ்வரர் வந்து பிள்ளைக்கறி கேட்டார், சாப்பிட்டாரு, அதெல்லாம் பார்த்துட்டு அவர்களுக்கு அருள் புரிந்தார் என்பதெல்லாம் கேட்ட பல்லவ மன்னன், அந்த பல்லவ மன்னனுடைய பெயர் ஐயடிகள் காணவர். இந்த ஐயடிகள் காடவர் கோன் என்ன செய்கிறாருன்னா, இவர் சிறந்த சிவபக்தர். இவருக்கு இந்த கோயிலுக்கு வர்றார், திருச்செங்காட்டங்குடிக்கு வர்றார். வந்துட்டு இறைவனை எப்படியாவது அந்த பசுபதீஸ்வரர் வடிவில் தரிசிக்கணும்னு விரும்புகிறார்.
அப்போது அவர் என்ன செய்கிறாருன்னா, இறைவன்கிட்டயே கேட்டு, இறைவனை நான் உன்னை பார்க்கணும்ப்பா, இந்த பசுபதீஸ்வரர் வடிவில் உன்னை பார்க்கணும்னு கேட்குறார். இப்போ இறைவன் சொல்கிறான், இந்த திருக்கோயிலெல்லாம் புதுப்பிச்சு பணி செய், பணி செய்துட்டு சித்திரை மாதம் திருவோணத்தை அன்னைக்கு நீ ஒரு கும்பாபிஷேகம் மாதிரி செஞ்சிரு, அன்னைக்கு நான் வருவேன். எப்படி வருவேன்னா உனக்கு பிரத்யட்சமாக காட்சி அளிப்பேன், எப்படி செண்பகப்பூ மனம் வீச உனக்கு காட்சி தருவேன் அப்படி சொல்கிறார். இவருக்கு ரொம்ப சந்தோஷம். திருப்பணிகள்லாம் செய்து முடிக்கிறார். கோயில் திருப்பணிகள்லாம் செய்து முடிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த சிலை வர்க்க வடிக்கக்கூடிய அந்த விற்பனர்கள் சிற்பிகள் இருப்பார்கள், அவர்களை வச்சு இறைவனுடைய வடிவத்தை நீங்கள் வந்து உருக்கி எனக்கு செய்து கொடுங்கள், ஐம்பொன்னால் செய்து கொடுங்கள்னு கேட்குறாங்க. இவர்களும் செய்கிறார்கள். அந்த விற்பனர்களும் சிலை விற்பனர்களும் அவர்களால் செய்ய அது சரியாக வரமாட்டேங்குது. அதுவும் இறைவனுடைய திருவுள்ளம் தான், வரமாட்டேங்குது. இப்படி அவங்க நாள் நெருங்கிக்கிட்டே இருக்குது. எல்லாருக்கும் ஒரு மனக்குழப்பம். அப்போது சிவயோகியாராக அந்த சிவபெருமானே வருகிறார். வந்துட்டு எங்கே இந்த உலைக்களத்துக்கு வர்றார். உருக்கி வச்சுக்கிட்டாங்களே ஐம்பொண்ணு, அந்த களத்துக்கு வர்றார். வந்துட்டு குடிப்பதற்கு தண்ணீர் இருக்குமான்னு கேட்கிறார். உலைக்களத்திலே எங்கே இருக்கும் எங்கே இருக்கும் தண்ணீர்? அவங்க சொல்கிறாங்க, கேலியாக சொல்கிறாங்க, இங்கே ஏதையா தண்ணீரை நாங்கள் உருக்கி வச்சுருக்கிறோம் இந்த தங்கத்தை, இதுதான் இருக்குது, வேணும்னா இதை குடிங்க அப்படி சொன்னால் சந்தோஷமாக அதையே எனக்கு கொடுங்கன்னு சொல்கிறாரு. இவங்களும் அதை கொடுக்குறாங்க. அவர் குடிச்சிட்டு அப்படியே அவரே இறைவனே அங்கே சிலையாக சமைந்து நிற்கிறார், சிலையாக மாறிட்டார். இதை கேள்விப்பட்ட மன்னன் உணர்ந்து கொள்கிறான், இவர்தான் உத்தராபதீஸ்வரர் என்பதை உணர்ந்து அவரை அங்கே வச்சு பிரதிஷ்டை செய்கிறார். அதே மாதிரி அவர் செண்பகப்பூ மனம் வீச மன்னனுக்கு காட்சி அளிக்கிறார். இப்படி நிறைய பெருமைகள் உள்ள ஒரு கோயில் திருச்செங்காட்டங்குடி. இதை உங்களுக்கெல்லாம் சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன், சொல்லிட்டேன். வாய்ப்பு இருக்கிறவர்கள் இந்த கோயிலுக்கு ஒரு தடையாவது நேரில் சென்று முடியுமானால் இறைவனை வணங்குங்கள். அந்த இறைவன் நடந்த திருத்தலத்தை பார்க்கணும். அந்த பாதையாவது நம்ம பார்த்தாலே போதும், நம்ம ஜென்மம் சாபல்யம் அடைந்துவிடும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஆன்மீக நெஞ்சங்களுக்கு எனது அன்பும் வணக்கமும்.